Tamil சினிமாவில் வித்தியாசமான கதைக்களங்களை கையாளக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பாளி தான் நடிகரும் இயக்குனருமாகிய பார்த்திபன் அவர்கள். ஒரே ஒருத்தருடைய நடிப்பில், அதாவது இவர் மட்டுமே நடித்து ஒத்த செருப்பு அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளிவந்தது. அது ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது சினிமா ரசிகர்கள் மத்தியில். அதே போல் சிங்கிள் ஷாட்டில் உருவான இரவின் நிழல் திரைப்படம், அதுவும் மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டது. இவருடைய வித்தியாசமான முயற்சிகள் ஒவ்வொன்றுமே எப்போதுமே பலரால் பாராட்டப்படும். அந்த வகையில் இப்போது இந்தியன் 2 திரைப்படம் வெளியான அன்னைக்கு முழுக்க முழுக்க சிறுவர்களை வைத்து டீன்ஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை பார்த்திபன் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இந்த படம் வெளிவந்ததற்கு பிறகு நிறையா பலதரப்பட்ட ரசிக பெருமக்கள்கிட்டேருந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடச்சிட்டு வருது. ஷோஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது டீன்ஸ் திரைப்படத்துக்கு. அதே மாதிரி இந்த கிளாஷில் பார்த்திபன் அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னு கூட சொல்லலாம், இந்தியன் 2வா அல்லது டீன்ஸா அப்படிங்கிற அந்த ஒரு போட்டியில். இந்த படம் வெளிவந்ததற்கு பிறகு வந்த வரவேற்பு எல்லாத்தையும் பார்த்துட்டு பார்த்திபன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒருவேளை நான் எதிர்பார்த்த வரவேற்பு இந்த படத்துக்கு கிடைக்காம போயிருந்தா தமிழ் சினிமாவை விட்டே ஒரு கண்காணாத இடத்துக்கு நான் போயிருப்பேன். ஆனால் மக்கள் என்னை ஏமாத்தலை, நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் ஒரு படைப்பாளிக்கு தன்மேல் இருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை. அதை தாண்டி அந்த படைப்புக்கான ஒரு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்காவிட்டால் வரக்கூடிய ஒரு கோபம் இருக்குது பாருங்கள், அது எப்போதுமே ஒரு படைப்பாளிக்கு இருக்கும். அது பார்த்திபன் அவர்களுக்கு எப்போதும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ விகடன் விருது வழங்கக்கூடிய விழாலெல்லாம் அந்த விருதையே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு மேடையை விட்டு இறங்கி வந்தவர், இதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணலை, எனக்கு அங்கீகாரம் சரியாக கொடுக்கல அந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒத்த செருப்பு படத்துக்காகலாம். அந்த வகையில் இப்போ இந்தியன் 2 திரைப்படத்துக்கு வந்து ஒரு சவால் விடக்கூடிய விதமாக டீன்ஸ் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரா அப்படின்ட்டுலாம் சில பேர் கேட்குறாங்க. ஆனால் வந்து ஒரு கமல்ஹாசன் அவர்களுடைய ஒரு நல்ல நலம் விரும்பி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதுக்காக அவர் அதை ரிலீஸ் பண்ணலை. இவருடைய அந்த கதையின் மேலே நம்பிக்கை வச்சு தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அதில் என்ன புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இவர் சாதாரணமாக போடக்கூடிய பதிவுகளுக்கே கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து நிறையா உள்ளர்த்தம் கற்பிச்சுக்கிட்டு அவர்கிட்ட வம்புக்கு இழுத்தாங்க. உடனே அவர் வந்து சும்மாவே விளையாடக்கூடிய ஒரு வார்த்தையில் இவர் சும்மா இருப்பாரா? உடனே வந்து அவர் என்ன பண்ணிட்டார், இந்தியன் 2வை வந்து விமர்சித்து டீன்ஸ் திரைப்படத்தை பயங்கரமாக புகழ்ந்துருப்பாங்க பாருங்கள், அந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டிலில். அதை பார்த்தோன்னே இன்னும் கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேன்ஸ்லாம் காண்டாயிட்டாங்க. எதுக்கு சும்மா இருக்கிற மனுஷனை பிடிச்சி எதுக்கு நம்ம வம்புடுக்கணும், அவர் அவருடைய படைப்பை அவர் வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு, இதில் தேவையில்லாமல் இந்தியன் 2 இவங்க வந்து உள்ளே கொண்டு வந்து தேவையில்லாமல் உரண்டை எடுத்து விட்டு போயிட்டாங்க. பரவாயில்ல, எதாக இருந்தாலும் பார்க்குற நமக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. ஏன்னா சும்மாவே கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேன்ஸ்லாம் ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க rajinikanth அவர்களை. ஜெயிலர் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும்போது அதை பற்றி நெகட்டிவ் பரப்புறது அது இதுன்னு என்னென்னமோ பண்ணாங்க. அதேமாரி என்னமோ rajinikanth அவர்கள்ட்ட இருக்கிறதே ரெண்டே ரெண்டு ஹிட் படம் தான், மூணே மூணு படம் தான் அவர் வெற்றி கொடுத்துருக்காரு. சிவாஜி, எந்திரன் 2.0, இது 3 படம் தான் அவர் வசூலாச்சு rajinikanth அவர்கள் நடித்த படம். அந்த மூணுக்குமே காரணம் வந்து சங்கர் தான் அப்படின்னு ஒத்த காலில் நின்று ஒரு பயங்கரமான சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேன்ஸ். இப்போ அதே சங்கர் அவர்கள் தான் கமல்ஹாசன் அவர்களை வச்சு இந்தியன் 2 பண்ணியிருக்காரு. என்ன ஆச்சுங்கிறத நம்ம எல்லாரும் கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ அவர்களால் வாய் திறக்க முடியுமா? முடியாது. அதனால தான் தேவையில்லாமல் வாயை விடக்கூடாது அப்படிங்கிறது இதனால தான். இப்போ அதனால தான் பார்த்திபன் அவர்களும் சேர்ந்து ஒரு பக்கம் மொத்து மொத்துன்னு முத்துறாரு. இப்போ பாருங்கள், நம்ம நிலமை பார்த்திபன் அவர்கள்ட்ட அடி வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு. தேவையா நமக்கு இதெல்லாம்? தேவையில்லாமல் சூப்பர் ஸ்டார்கிட்ட வந்து வம்பு பண்ணி இப்போ யார்கிட்டலாம் அடி வாங்க வேண்டியிருக்கு பாருங்கள் அவங்க நிலமை. அதனால் என்ன பண்ணுறது, அவங்களுக்கான அடி வாங்குறது ஒன்றும் புதுசு கிடையாது உங்களுக்கு. கமல்ஹாசன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டுங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கமல்ஹாசன் அவர்களுடைய ரசிகர்கள் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் கோவப்படுத்தி இவங்களுக்கு வந்து நல்லா வேணும்டா சாமி இதெல்லாம் உங்களுக்கு அப்படின்னு நல்லா இருக்கிறவங்களே சொல்ல வச்சிருது. அப்படி பண்ணிடுறாங்க கமல்ஹாசன் அவருடைய ஃபேன்ஸ், வேறு எதுவும் கிடையாது. அதுதான் இந்த வீடியோ வாயிலாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். மொத்தத்தில் இந்தியன் 2வா டீன்ஸா அப்படின்னா பார்த்திபன் அவர்களுடைய டீன்ஸ் இந்த போட்டியில் வென்று விட்டது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோடைய நிறைவாக சொல்லிக்க விரும்புகிறோம். பார்த்திபன் அவர்களும் அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறாரு, ரசிகர்களும் அதுதான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.